அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து நியூ காட்டன் ஷால் வந்திருக்கு, புதுசாக வந்திருக்கு. நிறைய கலெக்ஷன் இனிமேட்டு நோம்புன்றதால நிறைய கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவை மட்டும் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இனிமேட்டு தினமும் ஒரு ஒரு வீடியோ வந்து நியூ கலெக்ஷன் என்னென்னலாம் வருதோ தினமும் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம் இன்ஷால்லா. வந்து இப்போ இன்றைக்கி என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்ப்போம். காட்டன் ஷாலில் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு, நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இங்கே பாருங்க, நல்ல பெரிய ஷாலு, ரெண்டு மீட்டர் ஷாலு. ஒரு ஷால் வந்து நூற்றி இருபது ரூபா வரும். எட்டு ஷால் எடுத்திங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணிடுவோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறோம். யார் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் ஏதாவது தேவைன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோட்டோ அனுப்ப சொன்னால் கூட நான் அனுப்பி தரேன். அதை பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ணி கூட நீங்கள் அனுப்பிக்கலாம். இதை பாருங்க, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா நிறைய ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம், அதனால தான் சொல்கிறேன். இந்த பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. சூப்பர் சூப்பராக கலர்ஸ் வந்துருக்கு. பாருங்க, எத்தனை கலர்ஸ் வந்துருக்கு பாருங்க. நல்லா அகலமாகவே இருக்கும், பெருசாகவே இருக்கும். இந்த ஒரு கலெக்ஷன் பார்த்தாச்சு, அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். இந்த கலர் பிரித்து காட்டுறேன். ஒரு அருமையாக இருக்கும் உங்கள் சாலு. இது ஏற்கனவே ஒரு வந்தது டிசைனு, இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ மீண்டும் வந்திருக்கு. இன்ஷால்லா எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். நிறைய பீஸ் வந்திருக்கு. இந்த தாட்டு கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு பீஸ் ஷால் மட்டுமே வந்திருக்கு. நேரில் வந்தால் கூட எடுத்துக்கலாம், நிறையா எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஹோல்சேல் வந்து வேணும்னா நீங்கள் நேரில் வந்து தான் எடுக்க முடியும். அதாவது ஹோல்சேல் வந்து நம்ம டேரெக்டாக அனுப்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா ஷாலு நிறையா வந்து ஆர்டர் வந்திருக்கு ஏற்கனவே. இது வந்த ஷால் எல்லாத்துக்குமே ஆர்டர் நிறையா வந்திருக்கிறதால அது வந்து எடுக்க முடியல. அதனால் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறையா எடுத்துக்கலாம். எட்டு பீஸ் வேணும்னா நீங்கள் ஷிப்பிங் பண்ணிக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஒரு ஷால் வந்து நூற்றி இருபது ரூபா வரும்.
இது வரும். சூப்பர் சூப்பராக வந்துருக்கு கலர்ஸு. நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு தான் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு நம்ம வந்து வீடியோ போடுறோம். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். நிறைய ஆஃபர் போட்டுகிட்டே இருப்போம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இப்போ தான் வீடியோ வந்து எந்த ஆஃபர் போட்டாலுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அடையும். சூப்பராக இருக்கும். நிறைய சால் இருக்குது. டைம் ஆகிட்டே இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து காட்டுறேன். என்னென்ன கலர்ஸ் இருக்குது மட்டும் பார்த்துங்க. இன்ஷால்லா நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், அது ஏற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாமே எட்டு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். எட்டு சால்குள்ளே நீங்கள் எடுத்திங்கன்னா ஐம்பது ரூபா ஷிப்பிங் வரும். இல்லை எனக்கு பத்து சால் வேணும்னா கூட ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. ஏன்னா எட்டு சால் எட்டு எட்டு சாலாக எடுத்திங்கன்னா இன்ஷால்லா வந்து ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். ஏன்னா எட்டு எட்டு சால் ஏன் சொல்கிறேன்னா எட்டு சால் வந்து ஒரு கிலோ வரும். அதனால் எட்டு சால் வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். இந்த பாருங்க, வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எத்தனை கலர்ஸ் இருக்குது, ஒரு ஒரு இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அடுத்த கலர்ஸ் பாருங்க. இது ரெண்டு பார்ட்டாக போடலாம் தான் பார்த்தேன். சரி, நிறைய பேர் வந்து வீடியோ வந்து பெருசாக இருக்கிறதால இது பண்ண மாட்றாங்க. இது எவ்வளோ பெருசில் இருக்கும், நல்லா அருமையான டிசைனு, நல்லா பெருசாகவே இருக்கு பாருங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் வந்துருக்கு பார்ப்போம்.
இது அடுத்த கலர்ஸ் பார்ப்போம். இது ஏற்கனவே பிரித்து காட்டின கலருன்றதால வேலை கலர் பார்ப்போம். இது அடுத்த கலர்ஸு. இன்னும் ஒரு கலர்ஸ் தான் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. இன்னும் ஒரு டிசைன் தான் இருக்குது. இது நல்லா இருக்கும், அருமையாக இருக்குது. வேணுன்றவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். எட்டு பீஸு, பதினாறு பீஸு, இருபத்தி நாலு பீஸு, இருபத்தஞ்சி பீஸு அப்படி ஆர்டர் போட்டிங்கன்னா இன்ஷால்லா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுவோம். இல்லை எனக்கு ஒம்பது பீஸு, இருபது பீஸு அதுமாரி வேணுன்னா ஐம்பது ரூபா ஷிப்பிங் வரும். என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துங்க. சாண்டல் கலரு, கிரே, இது வைலட்டு. அடுத்த டிசைனை பார்த்துருவோம் இன்ஷா அல்லாஹ். இதோட இந்த டிசைனோட வீடியோ முடியுது. நல்ல அருமையான டிசைன். இது ஏற்கனவே வந்துச்சு, சல் கட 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 கடன்னு வித்துருச்சு. அதனால் இப்போ வந்திருக்கு மீண்டும் இதே டிசைனே ஆர்டர் போட்டிருக்கோம். இன்ஷால்லா யாராவது தேவைன்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். வெந்தய colour, violet, sky blue, grey colour, dark rose, pista colour, rose colour, sandal colour, மயில் பச்சைன்னு சொல்லுவாங்க அது, இது கனகாமர கலரு, இது லைட் ஆரஞ்சு. இந்த மாதிரி நிறைய ஷால்ஸ் வந்திருக்கு. எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா நூத் ஒரு பீஸ் நூற்றி இருபது ரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். எட்டு ஷாலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான் இன்ஷா அல்லாஹ். அதாவது எட்டு எட்டாக எடுத்தீங்கன்னா எட்டு பதினாறு இருபத்தி நாலு அப்படி எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். எனக்கு பத்து பீஸு, பதினஞ்சு பீஸு, இருபது பீஸு அது மாதிரி வேணும்னா ஒரு ஐம்பது ரூபா ஷிப்பிங் தர மாதிரி இருக்கும். ஏன்னா எட்டு ஷா எட்டு ஷாலுக்கு வந்து நாங்கள் ஷிப்பிங் ஏற்றுக்குவோம். அதுக்கு மேலே ரெண்டு மூணு ஷால் எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட அது வந்து நீங்கள் ஷிப்பிங் தர மாதிரி இருக்கும். அதனால் சொல்கிறேன் இன்ஷால்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.